அனைவருக்கும் Temple Delights இன் சார்பாக அன்பான வணக்கங்கள். அட்சய திரிதியை என்றாலே தங்கம் வாங்குவதற்கான அபூர்வ நாள் என்றே அனைவரும் அறிந்திருக்கிறோம். அட்சய திரிதியை எனும் அற்புத நாள் தமிழ் மாதமான சித்திரையில் வளர்ப்பிறையில் அமாவாசை நாளை அடுத்த மூன்றாம் நாளில் கொண்டாடப்படுவதாகும். இந்த நாளின் முக்கியத்துவத்தையும் பெருமைகளையும் பவிஷ்யோத்தர புராணம் விரிவாக விவரிக்கிறது. அட்சய திரிதியை அன்று ஏன் தங்கம் வாங்க உகந்த நாள் என்று கூறுகிறோம் என்று தெரிந்து கொள்ளலாம். அமாவாசைக்கு மூன்றாவது நாள் அட்சய திரிதியை. மூன்றாம் எண்ணுக்கு அதிபதி குரு. இந்த குரு உலோகத்தில் தங்கத்தை பிரதிபலிக்கிறார். எனவே குருவிற்கு பொன்னன் என்ற மற்றொரு பெயரும் உண்டு. இதனால்தான் அட்சய திரிதியை நாளில் பொன் வாங்குவது சிறப்பானதாக கருதப்படுகிறது. அதுபோலவே ஏழுமலையான் தன் திருமணத்திற்காக குபேரனிடம் கடன் வாங்கியதாக புராணம் சொல்கிறது. அவ்வளவு பெரிய பணக்காரனான குபேரன் அட்சய திரிதியை தினத்தன்றுதான் மகாலட்சுமியை மனமுருகி வணங்கி செல்வத்தை பெருக்கிக் கொள்வதாக ஐதீகம். எனவே அட்சய திரிதியை தினத்தன்று குபேரலட்சுமி பூஜை செய்வது நமது வாழ்வில் அனைத்து செல்வங்களையும் பெற்றுத்தரும். அட்சய திரிதியை தினத்தன்று அதிகாலை விஷ்ணு பூஜை செய்வது அளவிற்கரிய முடியாத பலன்களை கொடுக்கும். அட்சய திரிதியை தினத்தன்று செய்யப்படும் தானங்களில் அன்னதானம் மிக உயர்வாக கருதப்படுகிறது. இந்த அட்சய திரிதியை நாளில்தான் கிருத யுகம் பிறந்தது. கங்கை நதி பூமியை வந்து அடைந்த நாளும் இந்த அட்சய திரிதியை நாள்தான். வனவாச காலத்தில் பாண்டவர்கள் அட்சய பாத்திரம் பெற்றது இந்த நாளில்தான். அட்சய திரிதியை நாளில்தான் மணிமேகலை அட்சய பாத்திரம் பெற்றாள். இந்த நாளின் முக்கியத்துவத்தையும் பெருமைகளையும் கூறிக்கொண்டே போகலாம். குபேரன் நிதி கலசங்களை அட்சய திரிதியை தினத்தன்றுதான் மகாலட்சுமியிடமிருந்து பெற்றார். சிவபெருமான் அன்னபூரணியிடம் பிச்சாடனராக வந்து யாசகம் பெற்றது இந்த அட்சய திரிதியை தினத்தன்றுதான். ஐஸ்வர்ய லக்ஷ்மி, தானிய லக்ஷ்மி இவர்களின் அவதாரங்கள் நிகழ்ந்த நாள் இந்த அட்சய திரிதியை நாள். பராசக்தியின் ஒரு அம்சமான சாகம்பரி தேவிதான் இந்த உலகில் காய்கறிகளையும் மூலிகைச் செடிகளையும் உருவாக்கியவர் என்று புராணங்கள் கூறுகின்றன. அட்சய திரிதியை தினத்தன்றுதான் அவர் காய்கறி மற்றும் மூலிகைகளை உருவாக்கினார். அதுபோல விஷ்ணுவின் ஆறாவது அவதாரமான பரசுராமர் அவதாரமும் இந்த அட்சய திரிதியை நாளில்தான் நிகழ்ந்தது. அட்சய திரிதியை நாள் நமது மாநிலத்தில் மட்டுமல்லாது வெளி மாநிலங்களிலும் வட மாநிலங்களிலும் கொண்டாடப்படுகிறது. அட்சய திரிதியை தினத்தன்று திருமணம் நடத்துவதை புனிதமாக வட மாநிலங்களில் கருதுகிறார்கள். அரியானா, பஞ்சாப் ஆகியவற்றில் உள்ள ஜாட் இனத்தவர்கள் அட்சய திரிதியை தினத்தன்று மறக்காமல் மண் வெட்டி எடுத்துக்கொண்டு வயலுக்கு செல்வார்கள்.
ஜெயின் இனத்தவர்களுக்கு அட்சய திரிதியை ஒரு புனிதமான நாளாகும். வட இந்தியர்கள் நீண்ட தூர புனித பயணங்களை அட்சய திரிதியை நாளில்தான் தொடங்குவார்கள். ஒரிசாவில் வீடு கட்டுவதற்கும் கிணறு தோண்டுவதற்கும் சிறந்த நாளாக அட்சய திரிதியை தினம் கருதப்படுகிறது. பீகார் மற்றும் உத்தரப்பிரதேசத்தில் நெல் விதைப்பதை அட்சய திரிதியை தினத்தன்றுதான் தொடங்குகிறார்கள். இவற்றிற்கெல்லாம் மேலானதாக இந்த அட்சய திரிதியை நன்னாளில்தான் நமக்கு உணவும் வழங்கும் கடவுளான அன்னபூரணி தாய் அவதரித்தாள். அட்சய திரிதியை அன்று தங்கம் வாங்க இயலாதவர்கள் உப்பு வாங்கினால் கூட போதும், தங்கம் வாங்குவதற்குரிய பலன்கள் கிடைக்கும். அட்சய திரிதியை தினத்தன்றுதான் பிரம்மா உலகை படைத்தார் என்று புராணங்கள் சொல்கின்றன. அட்சய திரிதியை நாளில்தான் மதுரை மீனாட்சியை சுந்தரேஸ்வரர் மணந்தார். ஒரு தடவை விநாயகரிடமிருந்து சாபம் பெற்றதால் சந்திரன் தேய்ந்து தேய்ந்து அமாவாசையாகிவிட்டார். மனம் திருந்திய சந்திரன் அட்சய திரிதியை தினத்தன்றுதான் அட்சய வரம் பெற்றார். மீண்டும் அட்சய தினத்திலிருந்து வளரத் தொடங்கினார். பொதுவாக இரண்டாக உடையாத முழு அரிசிக்குத்தான் அட்சதை என்று பெயர். சதம் என்றால் அடிபட்டு ஊனமாகாதது என்ற பொருளும் உண்டு. அட்சதையால் அட்சயனை, அதாவது மதுசூதனனை வணங்குவதால் அந்த திதிக்கு அட்சய திரிதியை என்று பெயர் வந்ததாக கூறப்படுகிறது. சமணர்கள் இந்த தினத்தை அட்சய தீஜ் என்று அழைத்து கொண்டாடுகிறார்கள். இந்த விரதத்தை முதன் முதலில் கடைபிடித்தவர் மகாதயன் என்ற ஒரு வியாபாரியாவார். மகாலட்சுமியின் பரிபூரண அருளை ஒவ்வொருவரும் பெற வேண்டும் என்பதே அட்சய திரிதியை பண்டிகையின் முக்கிய நோக்கமாகும். அட்சய திரிதியை அன்று அதிகாலையில் நீராடி ஸ்ரீமத் நாராயணனின் நாமங்களை சொல்லி புதிய செயல்களை தொடங்க வேண்டும். குழந்தைகளுக்கு கல்வி கொடுக்கும் அட்சர பிரயாசம் தொடங்கும் சடங்கு அட்சய திரிதியை நாளில் செய்யப்படுகிறது. மகாலட்சுமி திருமால் மார்பில் நீங்காமல் இருப்பதற்காக அட்சய திரிதியை தினத்தன்றுதான் சிறப்பு வரம் பெற்றார். கும்பகோணம் பட்டீஸ்வரர் அருகில் உள்ள முளைனர் ஸ்ரீ பரசுநாதர் கோவிலில் அட்சய திரிதியை தினத்தன்று சிவபெருமானுக்கு காசு மாலை அணிவித்து குபேர பூஜை நடத்துவார்கள். அப்போது சிவனை தரிசித்தால் வாழ்வில் அனைத்து செல்வமும் பெருகும் என்பது நம்பிக்கை. திருப்பரங்குன்றம், திருச்சோற்றுத்துறை, விளங்குளம் கோவில்களில் சிறப்பாக கொண்டாடப்படுகிறது. அட்சய திரிதியை தினத்தில் செய்யப்படும் பித்ரு தர்ப்பணம் பல தலைமுறைகளுக்கு நமது மூதாதையர்களுக்கு போய் சேரும் என்பது ஐதீகம். எனவே அட்சய திரிதியை தினத்தன்று அதனை மிக முக்கியமான கடமையாக நினைத்து செய்கிறார்கள். வாசுதேவரை வணங்கி அன்னதானம் செய்வதும் கங்கையில் குளிப்பதும் அட்சய திரிதியை நாளில் கூடுதல் பலன்களை தரும். மேற்கு வங்காளத்தில் அட்சய திரிதியை தினத்தன்றுதான் விநாயகரையும் லக்ஷ்மியையும் வணங்கி புது கணக்கு தொடங்குகிறார்கள். அட்சய திரிதியை அன்று லக்ஷ்மி படத்திற்கு ஒரு முழம் பூ வாங்கி போட்டு மனதார பிரார்த்தனை செய்தாலே போதும். கனகதாரை நிச்சயம் உங்கள் வீட்டிலும் செல்வம் பெருகச் செய்வாள்.
AKSHAYA TRITIYA தினத்தன்று மிருத்யுஞ்ச மந்திரத்தை எழுதி குழந்தைகளின் தலையணை அடியில் வைத்தால் கண் திருஷ்டி கழியும். அன்றைய நாளில் வீட்டின் 4 மூலைகளிலும் சோழிகளை போட்டு வைப்பது மரபு. இது செல்வத்தை கொண்டு வரும் அம்சமாகும். AKSHAYA TRITIYA தினம் சத்ரு சாந்தி பூஜைக்கு ஏற்ற தினமாகும். இதனால் எதிரிகளின் தொல்லை ஒழியும். மிருத சஞ்சீவினி மந்திரம் ஜெபித்தால் நோய்களின் வீரியம் குறையும். அந்த தினத்தில் சிவனே அன்னபூரணியிடம் உணவு பெற்றதால் நமச்சிவாய மந்திரம் அன்று முதல் சொல்லத் தொடங்கலாம். பிறகு தினமும் 108 தடவை ஓம் நமச்சிவாயா சொல்லி வந்தால் பார்வதி பரமேஸ்வரரின் அருள் கிடைக்கும். அந்த தினத்தன்று பவானி சங்கமேஸ்வரர் ஆலயத்தில் உள்ள முக்கூடல் புண்ணிய தீர்த்தத்தில் நீராடினால் நமது எல்லா பாவங்களும் விலகிவிடும் என்பது ஐதீகம். கர்நாடக மாநிலத்தில் AKSHAYA TRITIYA தினத்தன்று பெண்கள் ஒரு மண்டபத்தில் கலசம் வைத்து அதில் கௌரியை எழுந்தருளச் செய்து சொர்ண கௌரி விரதம் கடைபிடிப்பார்கள். இதன் மூலம் பார்வதி தேவி தங்கள் வீட்டிற்கு வருவதாக நம்புகிறார்கள். AKSHAYA TRITIYA தினத்தன்று கும்பகோணம் மற்றும் அதன் சுற்று வட்டார பகுதிகளில் உள்ள 16 பெருமாள் கோவில்களில் இருந்து 16 பெருமாள்கள் கருட வாகனத்தில் புறப்பட்டு வருவார்கள். கும்பகோணம் பெரிய தெருவில் 16 பெருமாள்களும் ஒரு சேர அணிவகுத்து பக்தர்களுக்கு தரிசனம் தருவார்கள். இந்த அற்புத தரிசனம் ஆண்டுக்கு ஒரு தடவையே நடைபெறும். அன்று 16 பெருமாள்களையும் வழிபட்டால் வாழ்வில் வளம் பெருகும் என்பது நம்பிக்கை. AKSHAYA TRITIYA தினத்தன்று நெல், அரிசி, கோதுமை, தங்கம், பசுமாடு, பானகம், நீர்மோர், விசிறி, குடை போன்றவற்றை தானம் தரச் சொல்கிறது பவிஷ்ய புராணம். அன்றைக்கு கொடுக்கப்படும் பொருட்கள் அளிப்பவருக்கு நிறைவாக பெருகும். AKSHAYA TRITIYA நாளில் முன்னோரை நினைத்து எள்ளும் தண்ணீரும் அளித்து வணங்க வேண்டும் என்கிறது தர்மசாஸ்திரம். இதனை தர்ம கடம் என போற்றுவர். AKSHAYA TRITIYA நாளில் காலையில் எழுந்து நீராடி உணவு எதுவும் உட்கொள்ளாமல் கடவுளை வழிபட்டு தானம் அளித்து பிறருக்கு அன்னம் அளித்த பிறகே உணவை ஏற்க வேண்டும். இது மன தூய்மையையும் ஆரோக்கியத்தையும் ஏற்படுத்துகிறது. இதில் அறநெறியும் சேர்ந்திருப்பதால் பிறவி பயனும் கிடைக்கிறது. இத்தகைய பெருமை வாய்ந்த AKSHAYA TRITIYA நாளில் நாமும் இறைவனை வழிபட்டு அனைத்து வளங்களையும் பெறுவோம். இந்த தகவல்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம Temple Delights சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.